ஒரு வாரமாக நம்ம ஃபார்மில் தண்ணியை ஊற்றலை கன்றுகளுக்கு. கன்றுகளை பூரா பாருங்கள் காஞ்சி போச்சு. மழை பெஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தண்ணியை சுத்தமாக ஊற்றலை. கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிச்சு, அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றலை. எல்லா கன்றுமே ஒரு மாதிரி வாடி போச்சு. இன்றைக்காச்சும் தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றலைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். தென்னங்கன்றுலாம் உடஞ்சே போச்சு. இந்த கன்று நல்லா பூ பூத்துருந்துச்சு, இதுவுமே இப்படி காஞ்சி போச்சு. ஆனால் ஒரே ஒரு நல்ல விஷயம்னா, அந்த கொடிக்காப்புளி காஞ்சி போய் கிடந்துச்சு, அது அப்படியே துளிர் விட்டுருச்சு. ஆனால் நம்மளும் செடி மாதிரி தான் இருக்கும். நல்லா துளிர் விட்டுருச்சு இந்த கொடிக்காப்புளி. இந்த கருங்காலிலாம் பயங்கரமாக காஞ்சி போச்சு. பழுத்துருச்சுன்னா விட்டோம்னா ரொம்ப காஞ்சி போயிடும். மாதுளை செடி கொஞ்சம் பரவாயில்ல, இது அந்தளவுக்கு காயலை. இந்த தென்னங்கன்று ரொம்ப காஞ்சி போச்சு, நீங்களே பாருங்கள். ஐயோ, இதுக்கெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றணும். இது கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் வந்து சுற்றி பிடுங்கின களையெல்லாம் முளைச்சிருச்சு. ஐயோ, செடியா ஃபுல்லாக இதை சுற்றி பயங்கரமாக மண்டி போச்சு. ஓரளவுக்கு தண்ணி ட்ரம்மில் இருக்குது, இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி இன்றைக்கி ஊற்றிடலாம். ஒரு குடத்துல இருக்குது, பத்தலைன்னா பக்கத்தில் மாப்பிள்ளை இருக்காப்புல, மாப்பிள்ளை வீட்டில் போர் இருக்குது, இங்கே வாங்கிக்கலாம். இந்த இருக்குல்ல, இங்கே போர் போட்டிருக்காங்க, அவர் தண்ணி வச்சுருக்காரு, அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி ஃபுல்லாக தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம்.